ஓம் சாய்ராம். இன்றைய அன்னதானம் பரமத்தி வேலூரிலிருந்து சுரேஷ் அவர்கள், சுரேஷ் வாசி அவருடைய அப்பா ராமசாமி, அண்ணன் முருகேஷ், அண்ணி செந்தாமரை, கார்த்தி, சுதாகர், சுரேஷ், வாசகி, கவின்குமார், கபிலேஷ் அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். எல்லாரும் தியான நிலையிலிருந்து நல்லா வேண்டிக்காங்க. கார்த்தி அவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்று நல்ல வேலை கிடைத்து வாழ்வில் எல்லா வளங்களும் எல்லா நலன்களும் பெற்று வாழ வேண்டும். ஆல் the best வாழ்த்துக்கள். மறுபடியும் இன்னொருத்தர் வந்து சம்பூர்ணம், செல்லீஸ்வரன், பூங்கொடி, மோனிகாசினி, யோசிகாசினி, சிரதீப், அர்ஷன், செந்தில், பழனியப்பன் அவர்கள் குடும்பம் வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், எல்லா நலன்களும் பெற்று நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். இன்றைய கூட்டு பிரார்த்தனை திரு செல்வராஜ் அவர்கள், பிரான்ஸ் நாட்டில் இருக்கும் செல்வராஜ் அவர்களின் அண்ணன் மகன் செந்தில் அவருக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். இலங்கையில் இருக்கும் திலீபன் விரைவில் வெளிநாடு செல்ல சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ஸ்வேதா செல்வபாரதி அயர்லாந்து அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மதி வெள்ளக்கரட்டூர் அவர்களுக்கு நல்ல இடத்தில் நல் விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் இலங்கை தமிழர்களான கிருஷ்ணவேணி அவர்களுடைய மகன் சஜீவன் ஜெயகிருஷ்ணன் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். கிருஷ்ணவேணி அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஜெயக்குமார் ஆத்மா நன்றாக சாந்தி அடைய நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மோகன் குருவரெட்டியூர் அரசு வேலை கிடைக்க விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். கே வி பிரபாகரன் கோபிச்செட்டிப்பாளையம் அரசு வேலை விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். நவீன் குருவரெட்டியூர் அரசு வேலை விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். வினோத் சரவணன் கோபிச்செட்டிப்பாளையம் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மாஷே துங் அவர்கள் நல்ல தொழில் முன்னேற்றமும் மனநலமும் நன்றாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். வெள்ளிங்கிரி ரியாத் நல்ல வேலை கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மெய்யழகன் கோபிச்செட்டிப்பாளையம் விரைவில் நல்ல பணம் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். அவருடைய நண்பர் அவருக்கும் விரைவில் பணம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். வேலுமணி அவர்கள் நாமக்கல் விரைவில் செக் புக் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மலேசியாவில் இருக்கும் கோவிந்தராஜ் அவர்கள் குடும்பத்தினர் கர்ம வினைகள் தீர்ந்து விரைவில் நல்ல வேலை கிடைக்கவும், கடன் பிரச்சனை தீர்ந்து நல்ல வருமானம் கிடைக்கும், சேமிப்பும் கிடைக்கும் சா saibaba அருள் புரிய வேண்டுகிறோம். கே தங்கராஜன் கே கே வேலை இடம் நல்ல வைகாசி மாதத்திற்குள் நல்ல முறையில் விற்பனை செய்து நல்ல லாபம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். மேட்டூர் பிரியங்கா தீபா அவர்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க நல்ல முறையில் இருக்கும் சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். ரவீனா நலமுடன் இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். சந்தோஷ் நன்றாக படிக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். லட்சுமணன் முத்து லட்சுமி கௌசல்யா அவர்களின் உடல்நலம் நன்றாக இருக்க வேண்டும். அதற்கு பாபா அருள் புரிய வேண்டும். அவர்களின் வருமானம் பெருக சாய்ராம் அருள் புரிய வேண்டுகிறோம். நந்தகுமார் அவர்களின் குடும்பத்தினர் உடல் ஆரோக்கியமாக இருக்கவும் அவர்களின் வருமானம் பெருகவும் சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ராணி வெள்ளையம்பாளையம் அவர்கள் ராணி வெள்ளையம்மா அவர்களின் காடு நல்ல விலைக்கு விற்க வேண்டும். சாய்ராம் அருள் புரிய வேண்டும். திண்டுக்கல் சிறுமலை மணிகண்டன் அவர்கள் கவர்மெண்ட் ஜாப் விரைவில் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். அவர்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். செல்வி குருவரெட்டியூர் சீக்கிரம் விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும். ஈஸ்வரி அவர்களுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். இளங்கோ அம்மாப்பேட்டை விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சேகர் அம்மாப்பேட்டை நல்ல தொழில் அமைய சாய்ராம் அருள் புரிய வேண்டும். நாயர் அவர்களுக்கு விரைவில் அவருக்கு பணம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மணி ஜெயவித் உடல் ஆரோக்கியமாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சுபேஷ் சுபாஷ் அவர்கள் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சுகிதா வெள்ளி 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 டென்த்தில் நல்ல மதிப்பெண் பெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சுஷ்மி நார்மல் டெலிவரியாக சாய்ராம் அருள் புரிய வேண்டும். வெங்கியம் வெங்கியம்பாளையம் மணிகண்டன் விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். மல்லசமுத்திரம் கார்த்தி விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சினேகா அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ஜெயம் ஸ்ரீனிவாசன் சென்னை குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் உடல் ஆரோக்கியமாக இருக்கவும் சாய்ராம் அருள் புரிய வேண்டும். விஜயா அவர்களுக்கு கடன் பிரச்சனை தீரவும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் சொந்த வீடு விரைவில் கட்டவும் சாய்ராம் அருள் புரிய வேண்டும். சங்கீதா ராய்பூர் அவர்கள் வேலையில் நல்ல நிம்மதியும் நல்ல வாய்ப்பும் கிடைக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். அகிலா விரைவில் திருமணம் நடைபெற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். ஜெயபிரகாஷ் அம்பிகா குடும்பம் ஒற்றுமையாக இருக்க சாய்ராம் அருள் புரிய வேண்டும். இப்போ வந்தவங்க, இப்போ வர முடியாதவங்க யாராக இருந்தாலும் இப்போ யூடியூப் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே அவங்க எல்லா குடும்ப ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், நல்ல ஒற்றுமை, அவங்க வேண்டுனதை நிறைவேற சாய்ராம் அருள் புரிய வேண்டும். எல்லாத்துக்கும் தைப்பண்டிகை நல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.